நான் படம் வந்து பிரமாதமாக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இதை கடைசி படம்னு சொல்லி நிறைய பேர் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பகவத் கேசரியினுடைய ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க, அதனுடைய கண்டென்ட்டு மட்டும்தான் எடுத்திருக்காங்க. But premiere show, paid premiere show வந்து முதல் நாள் நைட் ஒன்று போடுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க.
coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஜனநாயகன் விஜயின் கடைசி படம், வியாபாரங்கள்லாம் என்ன மாதிரி போயிட்டு இருக்கு? தமிழ்நாடு ரைட்ஸ் வந்து ரோமியோ பிக்சர் வாங்குறாங்க, இல்லை லலித் வந்து ரிலீஸ் பண்ண போறாருன்னு சொல்லிட்டாரு. பெரிய டாக் போயிட்டு இருக்கு. யாரு தான் வாங்க போறா?
இப்போ தமிழகத்தினுடைய உரிமையை வந்து அஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க சார்.
ம்.
கிட்டத்தட்ட நூற்றி ஐந்து கோடி ரூபாய்க்கு வந்து பிஸ்னஸ் பண்ணியிருக்காங்க. இது பெ- மிகப்பெரிய ஒரு ரெக்கார்ட் பிரேக்காக வந்து பார்க்கப்படுது. இதை இப்போது தனி ஒரு மனிதனாக ஒரு டிஸ்ட்ரிபியூட்டராகி தமிழ்நாடு பூரா ரிலீஸ் பண்ணக்கூடிய விஷயங்களில் தான் ரோமியோ பிக்சர்ஸ் ராகுல் இருந்தார். அவர்கள் சில காரணங்கள்னால தவிர்க்க முடியாமல் சில சில குளறுபடிகள் இருந்ததுனால விலகி போனார். ஃபைவ் ஸ்டார் செந்தில் அதுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருந்து பேசப்பட்டு இருந்தது. அந்த பிஸ்னஸ் பேசப்பட்டுக்கிட்டே இருந்தது.
ம்.
கேவிஎன் ப்ரொடக்ஷன்ஸ் கூட வந்து சென்னையில் லீலா பேலஸில் வந்து உட்காந்துட்டு நிறைய பேரெல்லாம் கூப்பிட்டு வச்சு பேசி அந்த பேச்சுவார்த்தை தொடர்ந்து போய்கிட்டே இருந்தது. இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அதனுடைய பிஸ்னஸ் பேசப்பட்டு ஒருத்தருக்கே வேணான்னு சொல்லி அஞ்சு பேருக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஏரியாவை ஃபுல்லாகவே பிரித்து கொடுத்து நூற்றி அஞ்சு கோடிக்கு பிஸ்னஸ் பேசப்பட்டிருக்கு.
ம்.
கண்டிப்பாக இது வந்து வேறு லெவலுக்கு அந்த படம் அமையுங்கிறது என்னுடைய கணிப்பாக இருக்குது.
ம்.
நான் படம் வந்து பிரமாதமாக வந்திருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் இதை கடைசி படம்னு சொல்லி நிறைய பேர் பார்க்குறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் அதை தவிர சமூக சிந்தனையில் சில கருத்துக்கள் அந்த படத்தின் மூலமாக சொல்ல வர்றார் விஜய். ரெண்டு கெட்டப்பில் வர பண்ணியிருக்கார். ரசிகர்களுக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கே இந்த படம் வந்து ஒரு புதிய ஒரு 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 விஷயத்தை சொல்லி சொல்ல வர்றார், சொல்லியிருக்கார்.
ம்.
நீங்கள் இதை பார்க்கும்போது ஜனநாயகன் பற்றி கூட எதுவுமே பேசல அவரு.
ம்.
பேச முடியாத சில ஃபில்லப் இந்த இந்த பிளாங்க்ஸ் மாதிரி இருக்கும் இல்லையா, அது நீங்கள் அந்த படம் பேசும்.
ஆ. சார், படம் வந்து தெலுங்குல வந்த பகவந்த் கேசரியோட ரீமேக்கு அப்படிங்கிற பொழுது விஜயோட கடைசி படம் ஒரு நல்ல தமிழ் கதையில ஏன் வினோத் மாதிரியான டைரக்டர்கிட்ட நிறைய கதை இருந்திருக்கும், ஏன் வந்து ஒரு ரீமேக் படத்துல நடிக்கிறாருங்கிற ஒரு கேள்வி வந்திருக்கு.
கதை எந்த லாங்குவேஜில் இருந்தாலும் கதை நன்றாக இருந்தால் எடுக்கலாம் சார், அது ஒன்றும் தவறே கிடையாது. பகவத் கேசரியினுடைய ரைட்ஸ் வாங்கியிருக்காங்க, அதனுடைய கண்டென்ட்டு மட்டும்தான் எடுத்திருக்காங்க.
ம்.
மற்றபடி தமிழுக்கு தகுந்தது மாதிரியான அந்த நேட்டிவிட்டியை மாறி எடுத்திருக்காங்க. மதுரை மண் வாசனை இந்த படத்தில் அடிக்கும், அதனுடைய களத்திலையும் பண்ணியிருக்காங்க.
ம்.
இது நல்ல ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் படம். ஒரு பெண் இந்த சமூகத்தில் எப்படி வாழணும், வாழ முடியாமல் எவ்வளோ இடைஞ்சல்கள் வருது, எப்படி வாழணுங்கிற விஷயத்தை விஜய் சொல்ல வர்றார்.
அந்த மமிதா பைஜு கேரக்டரை எடுத்து வளர்த்து பெரிய ஆளாக்கி சொசைட்டியில் வாழ வைக்கிறதே விஜய் கேரக்டர். உங்களுக்கு அது ஃபுல்லாகவே உங்களுக்கு ரைட்ஸ் எடுத்து அப்படியே பண்ணல, காப்பி பேஸ்ட் பண்ணல, அந்த அதோட கண்டென்ட்டை மட்டும் எடுத்திருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி தமிழுக்காக வினோத் டோட்டல் கலர் மாற்றிருக்காரு. நீங்கள் இந்த படமே வேற மாதிரி இருக்கும். நீ பகவதி பார்த்ததுக்கு அப்புறம் அதுவே பிரமாதமான படம்ங்க. பாலையாவுக்கு வேற லெவலில் கொண்டு அதை காட்டின படம் அது.
நேஷனல் அவார்டு வாங்கினது படம்.
ஆமாம், அவ்வளோ பிரமாதமாக பண்ணியிருப்பார் அவர். பாலையாவை பிடிக்காதவர்களாம் தயவுசெய்து இந்த பகவத் கேசரி படம் போய் பார்க்க சொல்லுங்க, அப்படியே கொண்டாடுவாங்க. அவ்வளோ அருமையாக பண்ணியிருப்பார் அந்த கேரக்டரில். அந்த கேரக்டர் தான் விஜய் எடுத்து பண்ணியிருக்காரு. ரெண்டு கெட்டப்பில் வராரு இதில், யங் கெட்டப் ஒன்று, மிடில் ஏஜ் கெட்டப் ஒன்று, ரெண்டுலையுமே கலக்கியிருக்காரு. அரசியல் வாசனை நிறைய அடிக்கும்.
சார், விஜயின் படங்களுக்கு சொன்னதே பிரச்சனைகள் நிறைய வரும். இவர் அரசியலுக்கும் வந்துட்டாரு, கடைசி படங்கிற பொழுது ஜனநாயகனுக்கு பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காது.
ம்.
ஏன்னா விஜய் மேலேயோ விஜய் படத்து மேலேயோ ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வந்ததுனால் கண்டிப்பாக விஜய்க்கு அது பெரிய ப்ளஸ்ஸாக போகும், மைனஸ் ஆகாது. பிரச்சனையை உருவாக்குறதுல தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்னடா இது ஏன் உருவாக்கிட்டோன்றது மாதிரி. அதனால் இந்த படத்திற்கு எந்த பிரச்சனையும் எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே வராது. ஒன்பதாம் தேதி படம் ரிலீஸ் ஆகும். படம் வந்து அருமையான ஒரு கண்டென்ட், நல்ல மெசேஜை சொல்லியிருக்காங்க. அருமையான படம் என்னை பொறுத்த மட்டும். நீங்கள் வந்து விஜயை நீங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சு படங்கள் இப்போ வந்து பண்ணது வந்து அறுபத்தெட்டு படங்கள் பண்ணியிருக்காரு. அறுபத்தெட்டு படங்களில் ஒரு ஐம்பது படம் விஜயை நீங்கள் ரொம்ப கொண்டாடுவீங்கன்னா ஐம்பது படத்தினுடைய விஜயை ஒரு விஜயாக நீங்கள் ஜனநாயகனில் பார்க்கலாம். அப்படி ஒரு பிரமாதமான ஒரு ரோல் இந்த கேரக்டர் வாழ்ந்திருக்காரு. அதனால் இந்த படத்திற்கு நிச்சயமாக எந்த எந்த இந்த தனி டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே வராதுன்னு தான் நான் நினைக்கிறேன். நான்
தமிழ்நாட்டுல சிறப்பு காட்சிகளுக்கு அனுமதி இல்லை. ஜனநாயகன் படத்தை ஒரு நாளைக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்றதுக்கான பிளான்லாம் நடந்துகிட்டு இருக்க மாதிரி சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, எப்படி ஒரு நாள் ஒன்பதாம் தேதி போல எட்டாம் தேதி ஏழாம் தேதினா கூட அது எந்த டேட் ஃபிக்ஸ் பண்ணாலும் அதுதான் நமக்கு அது.
ம்.
பட்டு நீங்கள் ஸ்பெஷல் காட்சியும் போது இந்த நாலு மணி காட்சி ஆறு மணி காட்சி நீங்கள் சொல்கிறீங்க, அது சில தவிர்க்க முடியாத காரணங்களால ஒரு ஒரு ரெண்டு மூணு வருடங்களுக்கு முன்னாடி நிப்பாட்டிட்டாங்க. ஏன்னா கூட்டத்தை கட்டுப்படுத்த முடியலையே, பூரா அந்த ஷோக்கு வந்து ஃபேன்ஸ் மட்டும்தான் வருவாங்க, ஃபேமிலி ஆடியன்ஸ் சொல்ல வர மாட்டாங்க.
ம்.
அப்போ ஆர்வ கோளாறுல ஒரே தள்ளு முள்ளு டிஸ்டர்பன்ஸாக ரொம்ப ஆச்சு.
ம்.
அதனுடைய விளைவாக தான் நாலு மணி காட்சியும் அந்த ஏழு மணி காட்சியும் ரத்து பண்ணாங்க. ஒன்பது மணி காட்சி கண்டிப்பாக அலோவ் பண்ணுவாங்க, அது ஒன்றும் மறுப்பதற்கு இல்லை.
இப்போ
But premiere show, paid premiere show வந்து முதல் நாள் நைட் ஒன்று போடுறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்காங்க. அது தெரியாது, பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
பொறுத்திருந்தா. ஓகே சார், கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டது நன்றி.
நன்றி சார்.